எனக்கு 6 மாத குழந்தை ஒன்று உள்ளது. குழந்தையும் பார்த்து கொண்டு ஐவேளை தொழுகைகளையும் என்னால் சரிவர நிறைவேற்ற முடிவதில்லை, என்ன செய்வது அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2450. குழந்தையை பெற்றெடுத்து வளர்ப்பதை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு இதில் பெரிய கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. பெண்களுக்கு தான் பெருமளவான கஷ்டம் அவங்களுக்கு தான் இருக்குது. குழந்தையை பெற்றெடுக்கிறதுலேருந்து வளர்த்தெடுப்பதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மென்டலி ஃபிசிக்கலி எக்ஸாஸ்டிங், மன அளவுலையும் ரொம்ப சிரமம் தரக்கூடிய, அழுத்தம் தரக்கூடிய ஒன்று, உடல் அளவிலையும் அதிக சிரமம் தரக்கூடிய ஒன்று தான் இந்த குழந்தையை பெற்றெடுத்து வளர்ப்பது என்பது. இதில் யாருக்குமே மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதே சமயம் அதற்காக வேண்டி நம்ம தொழுகையை விட்டுறலாமா? லொஹர் நேர தொழுகையை கொண்டு போய் அசரில் தொழுகிறது, அல்லது அசர் வந்துட்டு மகரிப், இந்த மாதிரி கொஞ்சம் முன்பின் இப்படியெல்லாம் இருந்துக்கலாமா அப்படின்னாக்கா அதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இப்போ உதாரணமாக தொழுகைக்கு வந்து ஒது செய்வது கட்டாயம். ஒது இல்லாமல் தொழ முடியாது. தண்ணி வேணும் தானே ஒதுக்கு. அப்போ தண்ணி கிடைக்கிறதுனா மார்க்கம் சரி தண்ணியே இல்லை அப்புறம் எப்படி தொழுவுறது அப்படின்னு சொல்லி மார்க்கம் வந்துட்டு தொழ வேண்டாம்னு சொல்லிச்சா, அல்லது அதற்கு ஒரு மாற்று வழி தயமம் செய்யுங்க, தயமம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அதற்கு பிறகும் தொழுந்தான மார்க்கம் சொல்லுது. இப்போ உதாரணம் போர்க்களம் இருக்கு. போர்க்களத்துல கூட தொழுகையை வந்துட்டு நம்ம தொழுதாகணும், நேரம் குறிக்கப்பட்ட கடமை. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுகிறான்? இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா. இந்த தொழுகை என்பது முஃமின்கள் மீது, நம்பிக்கையாளர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று கூறுகிறான். போர்க்களமாக இருந்தாலும் கூட தொழுகையினுடைய அந்த ரக்காத்துகளை வந்துட்டு குறைவாக நம்ம தொழுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கே தவிர தொழாம விட்டுருவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கா? ஒரு பயணம் மேற்கொள்கிறோம், ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ இருக்கிறோம், சரி பயணத்தில் தொழ முடியாது அப்படிங்கிறதுனால அப்படியே தொழுகை விட்டுறலாமா? அல்லது 2 நேர தொழுகையை சேர்த்து தொழுக வேண்டும். அது ரக்காத்துகள் 4 ரக்காத்துகளாக இருக்கக்கூடிய தொழுகையை 2 ரக்காத்துகளாக நம்ம தொழுதுக்கலாம் அப்படின்ட்டு சலுகையும் மாற்று வழியும் தான் நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கே தவிர இந்த 5 நேர தொழுகைகளை காம்ப்ரமைஸே கிடையாது. மார்க்கமே குறிப்பிட்டு காட்டக்கூடிய உதாரணமாக மாதவிடாய் நேரத்தில் தொழ வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கல, இந்த மாதிரியான நிலையை தவிர மற்றபடிக்கு இந்த ஐவேளை தொழுகை தொழக்கூடிய அந்த விஷயத்துல காம்ப்ரமைஸே கிடையாது. நேரம் குறிக்கப்பட்ட கடமை. கரெக்டாக அந்த ஒவ்வொரு தொழுகையினுடைய ஆரம்ப நேரத்திலிருந்தும் முடிவு நேரத்திற்குள்ள நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், நாம் வந்து தொழுது விட வேண்டும் என்பதில் மார்க்கத்தில் வந்துட்டு மிக அதிகமான அளவில் நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. எனவே நம்ம தொழாமல் இருக்கிறது என்பது கூடாது. இப்போ குழந்தையை வைத்து கொண்டு தொழுவுறதுங்கிறது சிரமம் மாற்றுக்கிறதுக்கு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்திருக்காங்கன்னு பாருங்களேன். புகாரில 516ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு, அபு கத்தாதா அல் அன்சாரி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு கான யுஸல்லி வஹுவ ஹாமிலுன் உமாமத் பின்த் ஜைனப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஜைனப் என்று ஒரு மகள் இருந்தாங்க. அவர்களுடைய மகளினுடைய பேர் உமாமா. அப்போ அவங்களுடைய பேத்தியை அழைச்சிட்டு தொழுகைக்கு வராங்க. தொழுகைக்கு வந்துட்டு எப்படி எப்படி தொழுவாங்கனாக்கா அவங்கள சுமந்து கொண்டு தொழக்கூடியவங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. ஃபைதா சஜத வதஅஹா, அவங்க சஜ்தா செஞ்சாங்கன்னா அந்த அவங்களோட பேத்தியை இறக்கி விட்டுருவாங்க, கீழே இறக்கி விட்டுருவாங்க. இதா காம ஹமலஹா, எந்திரிச்சு நிற்கிறாங்க அப்படின்னாக்கா தொழுகையில திரும்பவும் சுமந்துக்குவாங்க. அப்போனா எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்காங்கன்னு பாருங்க. குழந்தையை வந்துட்டு தொழுகைக்கு வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலாம், குழந்தையை இறக்கி கீழே விடுறாங்க அப்படின்னாக்கா 6 மாசம்லாம் கிடையாது, 1 வருஷம் 2 வயசு அந்த மாதிரியான வயசுல தான் குறைஞ்சது இருந்திருக்க முடியும். அப்போ குழந்தைய வந்துட்டு ஆர்வமா அந்த குழந்தைய ஒரு பேத்தி வராங்க அப்படிங்கிறதுனால குழந்தையும் அழைச்சிக்கிட்டு வராங்க. குழந்தைய வந்துட்டு கூட்டிட்டு வர்றதுனால தொழுகைக்கு அவங்க லேட் பண்ணவோ அல்லது வந்துட்டு தொழுகைக்கு வராமலோ இல்லாம தொழுகைக்கு வராங்க, குழந்தைய அழைச்சிட்டு வராங்க. அப்போ குழந்தைய அழைச்சிட்டு வரும் பொழுது கூட முன்பின் செயல்கள் தொழுகையில் இல்லாத சில செயல்கள் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். குழந்தை ஏறி உட்காருவதற்கு தூக்க வேண்டிய நிலை ஏற்படும், கீழே இறக்குறது, இதெல்லாம் தொழுகையில வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு செயல் கிடையாது, தொழுகையினுடைய பகுதி கிடையாதுல்ல. ஆனாலும் கூட அந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் அது வந்து தொழுகையை வந்துட்டு பாதிக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஐவேளை தொழுகை தொழுதுதான் ஆகணும். இன்னும் பாருங்க, ஒரு அபூ நசாயின் உள்ள 1141ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை வந்துட்டு இஷாவோ அல்லது மகரிபோ தொழுகையை தொலை வைக்கிறாங்க. அறிவிப்பாளரே இது சந்தேகமாக தான் சொல்றாங்க. வஹுவ ஹாமிதுன் ஹசனன் அவ் ஹுசைனன், ஹசனோ அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, யாரோ ஒருவர் வந்துட்டு அவங்கள 2 பேர்ல யாரோ ஒருவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழைச்சிட்டு வராங்க. தொழுகைக்கு கூட்டிட்டு வந்து என்ன செய்றாங்கனாக்கா, அவங்க சுமந்துக்கிட்டே என்ன செய்றாங்க, அவங்க வந்துட்டு தக்பீர் சொல்லி தொழுகை ஆரம்பிச்சிடுறாங்க. அதற்கு பிறகு சஜ்தா செய்கிறாங்க. சஜ்தா வந்துட்டு ரொம்ப நீளமாக இருக்குது, ரொம்ப நீளமாக இருக்குது. எந்த அளவுக்குன்னா அதில் ஒரு இந்த சஹாபி ஒருத்தங்க ஷத்தாத் என்ற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து தொழுகையில் இருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, ரஃபஅத்து ராசி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருக்கும் பொழுதே இந்த சஹாபி பின்னாடி தொழுகிறாங்கல்ல, அவங்க தலையை உயர்த்தி பார்க்குறாங்க. இதா சபியு அலா வஹரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன இவ்வளவு நேரம் ஆகி கூட சஜ்தாவிலிருந்து எந்திரிக்கலன்னு பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த ஹசனோ ஹுசைனோ அவங்க என்ன செய்யறாங்கனாக்கா அமர்ந்திருக்கிறாங்க. என்ன அப்புறம் திரும்பி என்ன செஞ்சிடறாங்க, சஜ்தாவுக்கு போயிடுறாங்க. திருப்பியும் தலையை வந்து கீழே வந்து வச்சிடுறாங்க, நிலத்துல வச்சிடுறாங்க. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை எல்லாம் முடித்த பிறகு மக்கள் எல்லாம் சஹாபாக்கள் கேட்குறாங்க, காலம் நாசு யா ரசூலுல்லாஹி இன்னக சஜத்த பைன தஹரானி ஸலாத்திக சஜதத்தன் அதல்தஹா ஹத்தா தனன்னா அன்னஹு கத் ஹதஸ அம்ருன் அவ் அன்னஹு யூஹா இலைக். நீங்கள் சஜ்தா செஞ்சு அவ்வளவு நேரம் நீங்கள் நீட்டமாக சஜ்தா செய்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு ஏதோ ஏற்பட்டு விட்டதோ என்று எண்ணினோம், அல்லது ஏதோ வஹி இறங்கி இருக்கும் போல, இறங்கிட்டு இருக்கும் போல இருக்கு என்று நாங்கள் எண்ணிட்டோம் அப்படின்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால குல்லு தாலிக லம் யகுன், இது நீங்க சொல்ற மாதிரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாறாக வலா கின்ன இப்னி இர்தஹலனி ஃப கரிஹ்து அன் உஅஜ்ஜிலஹு ஹத்தா யக்திய ஹாஜதஹு. ஆனா எனக்கு பின் நான் தொழுகையில சஜ்தால இருக்கிறாங்கல்ல, சஜ்தாவுல போன உடனேயே என்ன அவங்களுடைய பேரன் என்ன செஞ்சிடறாங்கனாக்கா மேலே அமர்ந்துடுறாங்க முதுகுல. இப்போ குழந்தைங்க நம்ம பெரியவங்க தொழும் பொழுது மேலே முதுகுல அமர்ந்துருவாங்கல்ல, அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஹசனோ அல்லது ஹுசைனோ ஏறி அமர்ந்துடுறாங்க. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மாதிரி ஏறி அமர்ந்தனால அந்த குழந்தை இப்போ வந்து ஏறி அமர்ந்திருக்குங்கிறதுனால உடனே அவங்கள வந்துட்டு கீழே இறக்குறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மனசு வரல. இப்பதான் ஏறி உட்காந்துருக்குங்கிறனால கொஞ்சம் அந்த குழந்தையினுடைய ஆசை வந்துட்டு தீரட்டும், அந்த அளவுக்கு கொஞ்சம் அமரட்டுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சஜ்தாவை நீட்டி இருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்திருக்காங்கன்னு பாருங்க. அதன் காரணத்தினால குழந்தையை வீட்டில் விட்டுட்டும் வரல, தொழுகைக்கு லேட்டும் பண்ணல, தொழாமையும் இருக்கல, தொழுதுதான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் 1 வயசு 2 வயசு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் கட்டாயமான்னு விளங்கக்கூடியவர்கள் ஹதீஸில் இருக்கு. அப்படிப்பட்ட குழந்தைகளாக இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு ஆர்வம் ஊட்டக்கூடிய வகையில குழந்தைய சின்ன வயசுல இருந்தே தொழுகைங்கிறது என்ன ஏதுங்கிறது தெரியக்கூடிய வகையில அழைச்சிக்கிட்டும் வந்திருக்கிறாங்க. தொழுகையில இதனால கொஞ்சம் கூட குறைய செயல்கள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் அது வந்து தொழுகையை பாதிக்காது என்ற அந்த பாடத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்முறை விளக்கமாகவே காண்பிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய 6 மாத குழந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தையை வந்து நீங்க சுமந்து கொண்டே தொழுகலாம். இப்போ தொழுகைங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு? ஒருவரால் நின்று தொழுக முடியலன்னா அமர்ந்து தொழுங்க, அமர்ந்து தொழுக முடியலன்னா படுத்து தொழுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தொழாம விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களா? கிடையாது. அப்போ குழந்தையை நம்ம சுமந்து கொண்டே தாராளமாக தொழுகலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமந்து தானே தொழுது இருக்கிறாங்க. அப்போ இப்போ இன்றைய காலத்துல டயப்பர்லாம் இருக்கு, அதனால அசுத்தம்லாம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இப்போ டயப்பரும் போடப்பட்ட நிலையில குழந்தையை சுமந்து கொண்டு கையில வச்சுக்கிட்டு நம்ம தொழுகலாம். அமர்ந்து தான் தொழ முடியும்னா அமர்ந்து தொழுங்க, நின்றது தொழ முடியும் அப்படின்னா நின்று தொழுங்க. உங்களால எப்படி தொழுவது உங்களால இயலுமோ, உங்களுடைய பெஸ்ட் எந்த அளவுக்கு உங்களுடைய சிறப்பான முறையில் உங்களால தொழ முடியுமோ அந்த அளவுல நம்மளால சிறந்த முறையில நம்ம வந்து தொழுதுக்கலாமே தவிர தொழுகை விடுவதற்கு அனுமதி கிடையாது. ருக்கு ஓரளவுக்கு தான் செய்ய முடியுதுன்னா ஓரளவுக்கு செய்யுங்க, சஜ்தா ஓரளவுக்கு தான் செய்ய முடியுது அப்படின்னா ஓரளவுக்கு செய்யுங்க. குழந்தைய கீழே வச்சாலே அழுகுது, குழந்தையை விட்டுட்டு நகர முடியல அப்படிலாம் இருந்துச்சுன்னா அதற்கேற்ப வந்துட்டு தொழுகையில் உள்ள நீங்க அந்த நிலைகள்ல சரியான முறையில செய்ய முடியலன்னா கூட முடிந்த அளவுக்கு நம்ம செய்து கொள்ளலாமே தவிர அதற்காக தொழுகை விடுவதற்கு அனுமதி கிடையாது. இப்போ குழந்தையை பெற்றெடுத்து வளர்ப்பதுங்கிறது சிரமம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா முதல் முறையாக இப்போ நாம தான் முதல் முறையாக குழந்தையை பெற்றெடுத்து வளர்க்குறோமா? கிடையாது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படின்னு எந்த ஒரு நாத்திகரன் எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாருமே குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அனைத்து பெண்களுமே சிரமப்படக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. முஸ்லீம் பெண்கள்ல எத்தனையோ பேர் லட்சக்கணக்கில் வந்து என்ன செய்யறாங்க, பெற்றெடுத்து அவங்க 5 நேர தொழுகை தொழக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களால முடியும் அப்படின்னா என்னாலேயும் முடியும் அப்படிங்கிறத நமக்கு யோசனை வரணுமா இல்லையா? அப்போ நாம் முதல்ல என்ன விளங்கணும் அப்படின்னாக்கா, தொழுகைங்கிறது ஐவேளை தொழுகை கடமை, இது கடமையான ஒன்று, இதுல நான் காம்ப்ரமைஸ் ஒரு தடவையும் பண்ண மாட்டேன், பண்ணக்கூடாது அப்படிங்கிறத விளங்கிக்கணும். ரெண்டாவது என்ன விளங்கிக்கணும்னாக்கா, எத்தனையோ முஸ்லிமான பெண்களும் குழந்தையை பெற்றெடுக்க தான் செய்யறாங்க, அவங்க மட்டும் 5 நேரம் தொழுகலையா, அப்போ என்னாலே முடியும் அப்படிங்கிறத நினைச்சுக்கணும். மூன்றாவது வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ ஒது செய்வது தொழுவதற்கு வந்துட்டு ஐவேளை தொழுகைக்கு 5 நேரத்தில் தொழுவது சிரமமா இருக்குன்னா என்ன செய்யலாம்னா, இப்போ அசர் தொழுகை 3:30 மணிக்கு வருதுன்னு வைங்களேன், ஒரு 3 மணி வரைக்கும் லேட் பண்ணி 3ஓ 3:15க்கோ என்ன செய்ய வேண்டியது, ஒது செஞ்சு ஒஹர் தொழ வேண்டியது. அதற்கு பிறகு கொஞ்ச நேரத்தில் அசர் தானே, அப்போ ஒது நம்ம வச்சுக்கலாம், ஒது முடியாது அப்படிங்கும் பொழுது நம்ம கையோட 3:30 மணி அப்படின்ட்டு ஆன உடனே நம்ம அசரு தொழுதுற வேண்டியது. அப்போ இந்த மாதிரியான சில சில விஷயம் மார்க்கத்தில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ள சில விஷயங்கள்ல நாம வந்துட்டு கையாண்டு நாம நம்மளுடைய சிரமத்தை குறைத்து கொள்ளலாமே தவிர தொழுகையை விடுவது அப்படிங்கிறது கிடையாது. நான்காவது வேற என்ன விளங்கிக்கணும், குழந்தையை வைத்து கொண்டு தொழுவதன் காரணத்தினால சில நிலைகளை நம்ம சரிவர செய்ய முடியாது. இப்போ தக்பீர் கட்டுறோம், தக்பீர் வந்துட்டு ஒரு கைக்கு மேலே கையை வச்சு நம்ம மார்பு பகுதி மேலே வைக்கணும், நெஞ்சில் வைக்கணும். அப்போ அது செய்ய முடியல, குழந்தை கையில் வச்சிருக்கோம் அப்படின்னா அதனால பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கவனத்தில் கொண்டு நாம தொழுகையில வந்துட்டு நம்ம தொழுதுக்கலாமே தவிர தொழுகையை விடுவதற்கு அனுமதி கிடையாது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு தொழுகை ஐவேளை தொழுகையை நாம் முறையாக தொழுவணும். ஐந்தாவது கடைசியாக நாம் என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டியது, அல்லாவே எனக்கு குழந்தையும் வச்சுக்கிட்டு எனக்கு வந்து ஐவேளை தொழுகையை தொழுவது ரொம்ப சிரமமாக இருக்கிறது, எனக்கு அல்லாஹ்வே எனக்கு லேசாக்கித்தா அப்படின்னு கேளுங்க. அல்லாஹ் தான் லேசாக்கி தரக்கூடியவன். அப்போ கரெக்டாக அந்தந்த நேரத்தில் அல்லாஹ் வந்து குழந்தைக்கு தூக்கம் தரலாம், அல்லது அழுகாமல் ரொம்ப சேட்டை செய்யாமல் இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கும். அல்லாஹ் இடத்துல என்ன வேணுமோ சொல்லி சொல்லி துவா கேட்கலாமே. அல்லாஹ் அந்த துவாக்களை ஏற்றுக்கொள்ள போதுமானவனாக இருக்கிறான். சிரமத்தை நீக்கவும் அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். இப்படிப்பட்ட வழிமுறைகளை நாம் கையாளலாமே தவிர மாறாக நாம் தொழுகை விடுவதற்கு அனுமதி கிடையாது.